சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாமல்ல இறைவனுடைய பெருங்கருணை தரத்தினாலும் குருவருளாலும் நம்முடைய அரண்மனை அறக்கட்டளையினுடைய புதிய செயலியானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. புதிய செயலியை தரவிறக்கம் செய்து கொள்ள வேண்டுமாய் அன்போடு வேண்டுகின்றோம். கடந்த 4.5 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தொடர் பயணத்தில் அரண்மனை அறக்கட்டளையோடு இணைந்து மாதம் 100 ரூபாய் நன்கொடை செலுத்தி கொண்டிருக்கிற உங்கள் அனைவருடைய திருவடிகளுக்கும் ஒரு பணிவான விண்ணப்பத்தை அறக்கட்டளையின் சார்பாக வைக்கின்றோம். இந்த 4.5 ஆண்டுகளில் ஏறத்தாழ 252 சிவலிங்க திருமேனிகள் வெட்டவெளிகளிலும் கூரைகள் இல்லாத இடத்திலும் இருந்த அந்த சிவலிங்க திருமேனிகளுக்கு நிழல் கூரைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. 23 இடங்களில் கோயில்களாக அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. 55 ஆலயங்கள் திருப்பணிக்கு எடுத்து இன்று பழமை மாறாத அந்த பணிகள் ஏறத்தாழ 35 கோயில்கள் குடமுழுக்கு நிறைவு செய்யப்பெற்று 20 இடங்களில் அந்த திருப்பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. திருவாசகமாகிய ஞான நூலினை இல்லங்கள் தோறும் சேர்க்கின்ற பணியும், மணிவாசக பெருந்தகை அவதரித்த திருவாத ஊரில் திருவாசக அரங்கம் அமைத்து அரங்கத்தில் வந்து பாராயணம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு அமுது செய்விக்கின்ற பணியையும் அரண்பணி அறக்கட்டளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. எனவே எங்களுடைய பணிகள் உங்களுடைய நெஞ்சத்தை கவர்ந்திருக்குமானால் புதிய அன்பர்களை இணைத்து கொடுக்குமாறு உங்களுடைய திருவடிகளை பணிந்து வேண்டுகின்றோம். அரண்மனை அறக்கட்டளை, கோயம்புத்தூர். சிவாய நம.